அனைவருக்கும் உற்சாகமான வணக்கங்க. ஒரு முக்கியமான பதிவை உங்க கூட ஷேர் பண்ணணும், தமிழ் கூறும் நல்லுலகுக்கு ஷேர் பண்ணணுன்ற ஒரு இன்டென்ஷன்ல தாங்க இந்த பதிவு. அதாவது ஆழ்மனதோட விளையாடாதீங்க. இன்னைக்கு நம்மையே அறியாம நம் ஆழ்மனதை பல பேர் ஆட்டி வைத்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்குங்க. ஒரு பயிற்சியாளரா இதெல்லாம் இப்படி இருக்கே அப்படின்ட்டு ஒரு 2-3 சம்பவங்கள்ல வாழ்வியல்ல நடந்ததை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜருங்க, அவர் பர்சனலாக சொன்னார், எங்கள் அம்மா இறந்ததுக்கு காரணம் ஜாதகம் அப்படின்னாரு. எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், அவங்க வந்து நான் சொல்கிறத கேட்காம 60 வயசு ஆனவுடனே அவங்க இறந்துருவாங்க அப்படின்ட்டு ஜோதிடர் சொன்னதை அவங்க முழுமையாக நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்பதனுடைய வெளிப்பாடு என்னன்னா கரெக்டாக அந்த 60 வயசுல இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. இது உண்மையாக நடந்ததுங்க. இன்னும் ஒரு சம்பவங்க, ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அன்பு சகோதரர் நண்பர் திரு பஞ்சாபகேசன்ட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஃபிலாந்திரபிஸ்ட்டுங்க. நிறைய சமூக, அதுவும் சமூக அமைப்புகளுக்கெல்லாம் வந்து ஒரு கை கொடுக்கறது இன்னொரு கைக்கு தெரியாதுன்ற மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா சாய் சங்கரான்ற ஒரு அற்புதமான மேட்ரிமோனியல் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ நண்பராக இருக்கிறதால இப்போ யூடியூப்லலாம் வீடியோலாம் வந்ததுன்னா எதுனாலும் சில சஜஷன்ஸ் கொடுப்பாரு, அக்னாலேஜ் பண்ணுவார், ஒரு எப்பயுமே நல்லது கெட்ட எல்லாத்துலேயும் ஒரு ஷேர் பண்ணுவாருங்க. அவர் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி சொன்ன ஒரு விஷயம், சான்றோன் இந்த விஷயத்தை கண்டிப்பாக சொல்லுங்க, ஜோதிடத்தால ஒரு 100 ப்ரப்போசல் வந்து போகுது அப்படின்னா அது 1-2 செலக்ட் ஆகுறதே, ஒரு சில விஷயங்கள் ஒரு 10 செலக்ட் ஆகுறதே 100ல ரொம்ப கம்மியா இருக்கு. காரணம் என்னன்னா மூலம் சொல்லிடுறாங்க, இல்லைன்னா இந்த ராசி இவங்களுக்கு மாமனாருக்கு ஆகாது, இந்த ராசி மாமனுக்கு ஆகாது, இப்படி அப்படின்னு சொல்லி நிறைய கல்யாணங்கள் தள்ளி போகிறது மட்டும் இல்லை, நிறைய பெண்கள், அதாவது திருமணம் ஆகக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கு. இதை அவருடைய மேட்ரிமோனியல் மட்டும் சொல்லிங்க, பொதுவாக இந்த சமூகத்தில் நடக்கிற விஷயங்களை அவர் ஒரு ஒரு எவிடன்ஸாக ஷேர் பண்ணது எனக்கு என்னடா இப்படிலாம் இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. நண்பர்களே, ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து நீங்கள் தயவுசெய்து கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன். பொதுவாக நம்ம ஆழ்மனம், நீங்கள் ஒரு ஜோதிடரை பார்க்க போறீங்கன்னா ஃப்யூச்சரை பற்றி ஷேர் பண்ண போகிறாங்கன்ட்டு அது வந்து நல்ல 100% ஓப்பன் அப்பில் இருக்குங்க, ஓப்பனாக இருக்குங்க. அப்போ நாங்கள் அந்த ஜோதிடர் நீங்கள் 10 நல்ல விஷயம் சொல்லுவாருங்க, அதை நாம மனசு எடுத்துக்காது. ஏதாவது ஒரு நெகட்டிவ் சொல்லிட்டாரு அப்படின்னா அது நெகட்டிவ் கூட கிடையாதுங்க, இருக்கிறத அவர் பார்வையில சொல்றாரு.
உடனே அது ஆழ்மனதில் கொண்டு போயிட்டு நம்மள அறியாம போயிட்டு ஒரு சீடு மாதிரி விதை மாதிரி உள்ள விழுந்த உடனே அது வந்து அதோடைய வேலைகளை செய்ய ஆரம்பிக்குங்க. உதாரணத்துக்கு இதுக்கு இந்த வயசுக்கு மேலே இவர் இப்படி ஆயிடுவாரு, அப்படி ஆயிடுவாரு. நல்லதை எடுத்துக்க மாட்டுறாங்க, எதிர்மறை வந்து பசக்குன்னு உள்ள போயிடுதுங்க. இப்போ எனக்கும் நிறைய புகழ்பெற்ற அஸ்ட்ராலஜர்ஸு, நேமாலஜிஸ்ட்டு, ஒரு அற்புதமான மனிதர்களுடைய தொடர்புலாம் எனக்கு இருக்குங்க. நான் எப்பயுமே அவங்கள்ட்ட போகும்போது, நான் ஷேர் பண்ணும்போது என்ன கேட்பேன்னா, நல்ல விஷயத்த சொல்லுங்க, நல்ல ப்ரிடிக்ஷன் கொடுங்க, எதிர்மறையாக இருக்கிறத எனக்கு சொல்ல வேண்டாம், அதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல, அதுக்கு பதிலாக பரிகாரமாக சொல்லுங்க. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்த இந்த நேரத்தில் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. என்னுடைய பயிற்சி வகுப்புல பிரபஞ்சத்தை பற்றி ஒரு வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. பிரபஞ்சம்ன்றது நான் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், நம்ம இருக்கிற கேலக்ஸி மட்டும்தான் ஒரு பெரிய கேலக்ஸி அப்படின்ட்டு. ஒரு 7 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இதுங்க. அதோடைய லிங்க்கு கூட நான் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. அவசியம் இந்த வீடியோவை ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக பார்க்கணும்னு நான் ரெக்வஸ்ட் வைக்கிறேங்க. காரணம் என்னன்னாங்க, சூரிய குடும்பத்தில் 9 கோள்கள்ங்க. இதை தாண்டி நம்ம கேலக்ஸி மாதிரே கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான கேலக்சிஸ் இருக்குங்களா. அதே மாதிரி நட்சத்திரங்கள், ஒவ்வொரு ஸ்டாரும், ஒரு நட்சத்திரம் நம்ம ஆகாயத்துல பார்க்குறோம் இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரமும் நம்ம சூரியனை விட பல மடங்கு பெருசுலாம் இருக்குங்க. பூமியை விட பல மடங்கு பெருசுலாம் இருக்குங்க. ஆச்சரியமா இருக்கு. அப்ப நம்ம ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா ட்ரில்லியன்ஸ் ஆஃப் ட்ரில்லியன்ஸ், கோடிக்கணக்கான பல ஆயிரம் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு. இப்போ நம்ம பூமியினுடைய, அதாவது நம்ம பிரபஞ்சத்தினுடைய ஆச்சரியத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடம் சொல்றது ஒரு ஏரியாவை மட்டும் எடுத்துக்கிறாங்க. நான் எதுவுமே ஜோதிடருக்கு அகெயின்ஸ்டானவங்க கிடையாதுங்க. ஆனா இப்ப நான் சில கேள்விகளை வைக்கிறேங்க. இது என்ன சொல்றாங்க, அவர் எந்த அளவுக்கு அக்யூரேட்டா பார்க்கிறார். ஒண்ணு, முதல்ல 100% வந்து எக்ஸ்பர்ட்டா அந்த ஜோதிடர், முத கேள்வி. ரெண்டாவது கேள்வி, நீங்க எழுதுனப்ப எழுந்த ஜாதகம், நீங்க பிறந்ததா சொல்லி ஒரு குறிப்பிடுறாங்க இல்லைங்களா, அதுல ஒரு டிகிரி மிஸ் ஆகலாம். நீங்க கேட்டு பாருங்க, ஏங்க நான் சொன்ன பதில் எனக்கு எது, நீங்க சொன்ன ப்ரிடிக்ஷன் நடக்கல அப்படின்னா மேபி உங்களுடைய பாதம் மாறி இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய டைமிங் ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கலாம்னு சொல்லி டக்குன்னு கிரகத்து மேல ஜோதிடத்து மேல தூக்கி போட்டுறாங்க இல்லையா. அப்போ அந்த பிறந்த தேதி அக்யூரேட்டா. அடுத்தது இப்ப என்னங்க, இப்ப இது பிராணிக் ஹீலிங்ட்டு ஒரு அற்புதமான ஒரு இறை வழியில என்ன சொல்றாங்கன்னா, ஃபியூச்சர் is dynamic. நீங்க குட் கர்மா ஜென்ரேட் பண்ணீங்கன்னா, நல்ல காரியங்கள் செய்தீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன் கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதான் பரிகாரம். இப்ப அதே அஸ்ட்ராலஜர் என்ன சொல்றாங்க, பரிகாரத்தை சொல்றாங்க, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஏன் சொல்றாங்க?
மேபி உங்களுக்கு பேட் டைம் இருக்கு அப்படின்னா ஒரு 10 100% நடக்க வேண்டியது 20o 30o நடக்கலாம். இதுவே நல்ல பீரியட்ல நீங்க 10% எஃபோர்ட் போடுவீங்க, 100% நடக்கலாம். இது நம்ம கண்ட்ரோல் இல்லாத ஒரு விஷயங்க. 100% வந்து ஜாதகம். இப்போ உதாரணத்துக்கு இன்னும் கூட நீங்க பாத்தீங்கன்னா நிறைய இது வந்து ஒரு ஜஸ்ட் என்னுடைய பார்வை அவ்வளவுதாங்க. இது வந்து யாருக்கும் அகெயின்ஸ்ட் கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஏழரை நடக்குது அப்படின்னா அவங்க பையனுக்கு நல்ல ராசியா இருந்து பொண்ணுக்கு நல்ல ராசியா இருந்தது, மனைவியினுடைய ராசி நல்லா இருந்ததுன்னா அந்த ஏழரையுடைய தாக்கம் குறையும்ட்டு astrology சொல்றாங்க. சப்போஸ் உங்களுக்கு சூப்பர் பீரியடா இருந்து உங்க பையனுக்கு மற்றவங்களுக்கு கம்மியா இருந்ததுன்னா மேபி அதோடைய தாக்கம் கூட இருக்குன்றாங்க. ஒரு ஜாதகமே நீங்க ஒரு திருமணம் ஆனவரா இருந்தீங்கன்னா முழு ஜாதகத்தையும் பார்க்க வேண்டியிருக்குங்க. உங்க ஒரு ஜாதகத்தை வச்சு மட்டும் முடிவு பண்ண முடியாது. இப்படி மல்டி ஃபேக்டர்ஸ் இருக்குங்க. நீங்க உண்மையாலுமே நிறைய சர்வீஸ், நிறைய ஒரு புண்ணிய காரியங்கள்லாம் நீங்க செய்துட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு, அதாவது சொல்றாங்க இல்லைங்களா, தலை மாதிரி வந்து தலைப்பாகோடு போச்சுன்றாங்க பாருங்க, அந்த மாதிரி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப திரும்பவும் பாயிண்ட்டுங்க, எப்பயுமே இந்த ஜாதகம் இப்ப உண்மை என்னன்னா ஏன் திருமணம் தள்ளி போகுது அப்படின்ட்டு என்னுடைய பார்வையில இதை வந்து ஒரு பார்வையில சொல்லணும்னா ஜாதக பொருத்தத்தோட பண பொருத்தம் சரியா இருக்கான்னு பாக்குறாங்க, படிப்பு பொருத்தம் சரியா இருக்கான்னு பாக்குறாங்க, ஜாதி பொருத்தம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பல ஃபேக்டர்ஸ்ல திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கு. இப்ப இந்த படிப்பு படிச்ச மாப்பிள்ளையே தான் வேணும் அப்படின்னா அந்த படிச்ச மாப்பிள்ளை வந்து அதுக்கு முன்னாடி அதை விட ஹை லெவலா எதிர்பார்க்கிறாரு. இப்படி பல காரணங்களால திருமணம் தள்ளி போயிட்டு இருக்கு. ஆனா உண்மையாலுமே அவர் நண்பர் பஞ்சாபகேசன் சொன்ன மாதிரி நீங்க வந்து ஜாதகம் நல்லா இருக்கு, குடும்பம் நல்லா இருக்கு, மற்றவங்க விஷயங்கள் இதாக இருக்குன்னா நிச்சயமா நம்ம வந்து ஃபார்வர்டாக போகலாங்க. அது தவறே கிடையாது. இன்னைக்கெல்லாம் நிறைய மாற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தான், இந்தியாவில் தான் அவ்வளோ ஜாதகங்கள்லாம் பார்க்குறோம். ஆனால் மற்ற பகுதிகளில் இப்போ சீனாவில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து மற்ற வெளிநாடுகளில், நான் ஃபாரின் கண்ட்ரின்னொடனே நீங்கள் டைவர்ஸ்ன்றதுக்கு அந்த கான்செப்ட் போயிட்டீங்க தான் அங்கே போகல. ஆனால் பல நாடுகளில் மற்ற பொருத்தங்களை பார்த்து கூட ஓகே அப்படின்னா அவங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணுறதை பார்க்குறாங்க. இப்போ நான் மெயினாக சொல்ல வந்த மெசேஜ் என்னன்னாங்க, ஜாதகத்தை பாருங்க, தவறு இல்லை. ஜாதகத்தை பார்க்க போகும்போது, ஜோதிடரை பார்க்கும்போது அவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, எதிர்மறையான விஷயத்த சொல்லாதீங்கன்னு சொல்லிடுங்க. அவ்வளோதான் சிம்பிள். அதை பரிகாரமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுங்க. நிச்சயமா இந்த பார்க்கக்கூடிய ஒவ்வொரு வியூவர்ஸும் நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இறைவன் நினைச்சா யாராக அவர் கொடுக்கறதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்வாங்க.
இறைவன் தடுத்தா யாரை நினைச்சாலும் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? ஒரு மிகப்பெரிய பேராற்றல், ஒரு அற்புதமான ஒரு இறை சக்தின்னு சொன்னாலும் சரி, பிரபஞ்சம் சொன்னாலும் சரி, அற்புதமா இயங்கிக்கிட்டு இருக்குங்க. ஆச்சரியம் என்னன்னா, இந்த பூமி பொறுமையானதுன்னு தான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனா பூமி மாதிரி ஸ்பீடும் இல்லைன்றதை இப்ப நான் வந்து ஆச்சரியப்பட்டு போனேங்க அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம். ஒரு நிமிடத்தில் 27 கிலோமீட்டர் வேகத்துல பூமி சுத்துது. 27 கிலோமீட்டருங்க. ஒரு மணி நேரத்துல 1650 கிலோமீட்டர் வேகத்துல பூமி சுத்துது. பிளைட்டை விட 2 மடங்கு ஸ்பீடா சுத்துது. இது எத்தனை ஆண்டுகளா சுத்திட்டு இருக்குன்னா 450 ஆண்டுகளா எந்த மாற்றமும் இல்லாம அக்யூரேட்டா சுத்திட்டு இருக்குங்க. பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் அக்யூரேட்டா அதோடைய செயல்களை செய்யுதுங்க. எல்லா நட்சத்திரங்களும் அந்தந்த விஷயத்தை அது இந்த பிரபஞ்சம் அவ்வளோ அற்புதமா இயங்குது. அப்ப நம்ம பிரபஞ்சத்துல தான் நாம இருக்கோம். நிச்சயமா நமக்கு நல்லது நடக்கும், நல்ல இறை சக்தியினுடைய ஆற்றல் இருக்குன்ட்டு நீங்க பரிபூர்ணமா நம்பி எனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்ல எதிர்காலம் இருக்கு, எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சீராயிடும், நான் வளர்ந்துட்டு இருக்கேன் அப்படின்ற எண்ணத்தோட பரிபூர்ண சரணாகதியை இறைவன் மேலேயோ இயற்கை மேலேயோ கொடுத்துட்டு உங்க செயல்களை செய்து கொண்டே இருந்தால் நிச்சயம் ஒரு மகத்தான வெற்றி உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேங்க. நன்றி.